ஆண்டுபராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் என் அன்பின் வார்த்தைகள் இந்த காலவேல கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பாராக கவலைப்படாதீங்க எல்லா காரியங்களுக்கும் ஒரு முடிவு உண்டு உங்களுடைய பிரச்சனைகளை விட என் தேவனாகி கர்த்தர் ரொம்ப ரொம்ப பெரியவர் உங்களுடைய தேவைகளை விட அவர் ரொம்ப பெரியவர் நிச்சயமா உங்க தேவைகளை பூர்த்தி செய்து உங்களுக்கு பரிபூர்ணத்தை கற்றலை தேவன் பெரிய நன்மைகளை உங்கள் வாழ்க்கையில செய்வாராக மெயின் தேவட வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாம் சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினோராவது வருஷம் தொழுது கர்த்தர் தமது ஜனங்களுக்கு பலனை கொடுத்து தமது ஜனங்களை ஆசீர்வதித்து சமாதானம் அருள்வார் என்று சொல்லி பிள்ளைகளே தமது ஜனங்களை கர்த்தர் என்றைக்குமே கைவிடுகிறது கிடையாது அவருடைய பிள்ளைகளை நிச்சயமா எப்பயுமே கைவிட்டது கிடையாது நிச்சயமா எல்லாத்தையும் பலத்தை கர்த்தர் உங்களுக்கு இந்த காலவேல கொடுக்க போகிறார் எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடிய பலத்தை கர்த்தர் இந்த கால உங்களுக்கு கொடுப்பார் எல்லா போராட்டங்களை சந்திக்க பெரிய பெரிய பலனை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் கொடுப்பார் எல்லா கண்ணுக்கு தெரியாத துரோகங்கள் ஏமாற்றங்கள் எல்லாத்திலிருந்து நாணமாய் நீங்கள் வெளியே வர பலத்தை கருத்து நிச்சயமா கொடுப்பார் உங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லாம் பொய்யான மனிதர்களை புரிந்து அவர் ஆசீர்வா கொடுத்து உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்து உங்களை உங்கள் வாழ்க்கையில் அவருடைய நன்மை அருளி நிச்சயமா அந்த புதிய நாளில் ஒரு பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் ஆண்டு செய்ய போகிறார் என் அன்பு பிள்ளைகளை அவமானங்களை சந்தித்தியா கவலைப்படாத கண்ணீர் மற்றும் உன் வாழ்க்கையில பெரிதா இருக்கா கவலைப்படாத நீ எத்தனை அவமானங்களை பற்றியோ அத்தனை அவமானங்களுக்கு பதிலாக ஆயிரம் கோடி மடங்கான மிகப்பெரிய கர்த்தருடைய கிருபையும் நன்மையும் கர்த்தர் உனக்கு கொடுத்து பெரிய ஆசீர்வாதத்தை புதிய நாளில் கொடுக்க போகிறார் அவமானங்கள் எல்லாமே மேன்மைக்காக மட்டுமே கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை அவமானப்படுத்தினார்கள் அவர் மறித்து மரணத்தை ஜெயித்து மீண்டும் உயிரோடு வந்தார் உங்களையும் அவமானப்படுத்தின ஜனங்களுக்கு முன்பாக கம்பீரமான ஒரு நிலையான ஒரு பொசிஷனை கருத்து உங்கள் வாழ்க்கையில கொடுத்து சிகரத்தை தொட போய் பார்க்க இந்த புதிய நாளில் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பலன் தெரியுமா இப்ப இருக்கிற சுச்சுவேஷனை தூக்கி போடுற பலனை கருத்து உங்களுக்கு கொடுக்க போகிறார் அவள் அதாவது கஷ்டத்தை நினைக்காத ஒரு பலன் கஷ்டத்துல துவண்டு போகாத ஒரு பலன் மனிதருடைய பொய்யான காரியங்களில் தூக்கி போடுறதுக்கான ஒரு பலனை இந்த புதிய நாள் உங்களுக்கு கொடுக்க போகிறார் கவலைப்படாதீங்க இன்னிலிருந்து ஒரு புதிய வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பம் புதிய காரியங்கள் உங்களுக்கு ஆரம்பம் புதிய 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 திட்டங்களை கத்திர உங்கள் வாழ்க்கையில செய்வார் தமது ஜனங்களை ஒரு நாளும் கர்த்தர் கைவிட்டது கிடையவே கிடையாது கவலைப்படாதீங்க இந்த புதிய நாள் அவரை நம்புங்க ஆண்டு பெரிய நன்மைகளை உங்கள் வாழ்க்கையில செய்வாராக அமைச்சிக்கலாமா பரலோக பிதாவை அன்பின் நல்ல வார்த்தைக்கு நன்றி உணாம மகிமைப்படுத்தும் நீரே

அதுவரைக்கும் உங்கள் என்னுடைய அன்பு ரட்சிகராக இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருப்பாராக